வணக்கம். இன்றைய mukkiya seithigal. ஆந்திர தலைநகர் அமராவதி மறுகட்டுமான பணி உட்பட சுமார் 58,000 மதிப்பிலான திட்டங்களுக்கு பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் அடிக்கல் நாட்டினார். நாடு முழுவதும் நாளை நீட் தேர்வு நடைபெற உள்ளது. 22 கேரட் ஆபண தங்கத்தின் விலை ஒரு சவரன் இன்று 70,040 ரூபாய்க்கு விற்பனையாகிறது. அதேபோல் ஒரு கிராம் வெள்ளியின் விலை கிராமிற்கு 1 ரூபாய் குறைந்து ஒரு கிராம் வெள்ளி 108 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. தமிழ்நாடு வணிகர் சங்கங்களின் பேரமைப்பு சார்பில் 42வது வணிகர் தின மாநாடு மதுராந்தகத்தில் மே 5ஆம் தேதி நடைபெற உள்ளது. ஏப்ரல் மாதத்தில் 87 லட்சம் பயணிகள் சென்னை மெட்ரோ ரயிலில் பயணம் செய்துள்ளனர் என்று தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பேருந்தில் மாற்றுத்திறனாளிகள் பயணத்தின் போது பேருந்து ஓட்டுநர்கள், நடத்துனர்கள் கடைபிடிக்க வேண்டிய நடைமுறைகளை அமைச்சர் சிவசங்கர் அவர்கள் வெளியிட்டுள்ளார். பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் கேரள தலைநகர் திருவனந்தபுரத்தில் அமைக்கப்பட்டுள்ள விழிஞ்சியம் சர்வதேச துறைமுகத்தை நேற்று திறந்து வைத்தார். வேளாண் துறையில் 151 பேருக்கு பணி நியமன ஆணையை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் வழங்கினார். கலைஞர் மகளிர் உரிமைத் தொகை திட்டத்திற்கான அடுத்த கட்ட பயனாளிகளின் சேர்ப்பு ஜூன் 4ஆம் தேதி நடைபெற உள்ளது. ஒரே பெயரில் பல வங்கிக் கணக்குகள் இருந்தால் போலி பரிவர்த்தனைகள் கண்டறியப்பட்டால் 10,000 ரூபாய் அபராதம் விதிக்கப்படும் என்று ரிசர்வ் வங்கி அறிவித்துள்ளது. தமிழ்நாடு புதுமை தொழில் முனைவோர் திட்டத்திற்கு விண்ணப்பிப்பதற்கான கால அவகாசம் வருகின்ற 15ஆம் தேதி வரை நீட்டிக்கப்பட்டுள்ளது. 19 உயர்மட்ட ரயில் நிலையங்களுடன் கோயம்பேட்டிலிருந்து பட்டாபிராம் இடையிலான 21 கிலோமீட்டர் மெட்ரோ ரயில் திட்டத்திற்கு தமிழ்நாடு அரசு ஒப்புதல் வழங்கியுள்ளது. திருமுடிவாக்கம் சிட்கோவில் 37 கோடியில் 648 தொழிலாளர்கள் தங்கும் வகையில் விடுதி கட்டப்படும் என்று அமைச்சர் தாமோ அன்பரசன் அவர்கள் தகவல் தெரிவித்துள்ளார். வேலூர் கோட்டை ஜலகண்டேஸ்வரர் சுவாமி கோவிலில் வருடாந்திர பிரம்மோற்சவம் நேற்று காலை கொடியேற்றத்துடன் தொடங்கியது. அட்சய திருதியை முன்னிட்டு ஒரே நாளில் 14,000 கோடிக்கு தங்கம் விற்பனை செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழக அரசின் தொழில் முனைவோர் மேம்பாடு மற்றும் புத்தாக்க நிறுவனத்தின் 3 நாள் ஏற்றுமதி வாய்ப்பு அடையாளம் காணும் பயிற்சி வருகின்ற 7ஆம் தேதி முதல் 9ஆம் தேதி வரை காலை 10 மணி முதல் மாலை 5 மணி வரை நடைபெற உள்ளது. கோதார்நாத் கோவிலில் நடை திறக்கப்பட்டுள்ளது. சிலி மற்றும் அர்ஜென்டினாவின் தெற்கு கடற்கரையில் 7.4 ரிக்டர் அளவிலான பயங்கர நிலநடுக்கம் ஏற்பட்டதாக அமெரிக்க புவியியல் ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. திண்டுக்கல் மாவட்டம் பழனி லட்சுமி நாராயண பெருமாள் சுவாமி கோவிலில் சித்திரை திருவிழா நேற்று காலை கொடியேற்றத்துடன் தொடங்கியது. அதிமுக செயற்குழு கூட்டத்தில் 16 தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன.
மே 4ஆம் தேதி நடைபெற உள்ள மாபெரும் காங்கிரஸ் பொதுக்கூட்டத்திற்கு தமிழக காங்கிரஸ் கமிட்டி தலைவர் செல்வ பெருந்தகை அவர்கள் அழைப்பு விடுத்துள்ளார். அனைத்து மாநிலங்களின் ஒப்புதலின்படியே GST உள்ளது என்று நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் தெரிவித்துள்ளார். தஞ்சை பெரிய கோவில் தேரோட்டத்தை முன்னிட்டு தஞ்சை மாவட்டத்திற்கு வருகின்ற மே 7ஆம் தேதி உள்ளூர் விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. கூடுதல் தலைமை செயலாளர் ராதாகிருஷ்ணன் அவர்கள் ராமநாதபுரத்தில் உள்ள இயற்கை எரிவாயு மின் நிலையத்தினை ஆய்வு செய்தார். தமிழகத்தில் வருகின்ற மே 6ஆம் தேதி தஞ்சாவூர், திருவாரூர் உட்பட 6 மாவட்டங்களில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை மையம் தகவல் தெரிவித்துள்ளது. அங்கன்வாடி மையங்களுக்கு மே 11ஆம் தேதி முதல் 25ஆம் தேதி வரை 15 நாட்கள் கோடை விடுமுறை அளிக்கப்பட்டுள்ளது என்று அமைச்சர் கீதா ஜீவன் அவர்கள் தெரிவித்துள்ளார். கோடை விடுமுறையில் தனியார் பள்ளிகள் சிறப்பு வகுப்புகள் நடத்தக்கூடாது என்று தமிழக பள்ளிக்கல்வித்துறை எச்சரித்துள்ளது. கோத்தகிரியில் 13வது காய்கறி கண்காட்சி இன்று நேரு பூங்காவில் தொடங்குகிறது. திமுகவின் மாவட்ட செயலாளர் கூட்டம் இன்று நடைபெற உள்ளது. முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் 3 விவசாயிகளுக்கு நம்மாழ்வார் விருது வழங்கினார். புதுச்சேரியில் புதிய பேருந்து நிலையம் திறக்கப்பட்டுள்ளது. வருகின்ற ஆகஸ்ட் 15ஆம் தேதி நடிகர் சங்க கட்டிடம் திறக்கப்படும் என்று சங்கத்தின் செயலாளரும் நடிகருமான விஷால் அவர்கள் தெரிவித்துள்ளார். இந்திய சினிமாவில் 5 பிரபலங்களின் தபால் தலையை பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வெளியிட்டுள்ளார். IPL தொடரில் 14 வயதில் அதிவேக சதம் அடித்த கிரிக்கெட் வீரர் வைபவ் சூரியவன்சி அவர்கள் உடனடியாக இந்திய அணியில் இடம்பெற முடியாது என்று தகவல் வெளியாகியுள்ளது. ஆண்டிற்கு 50 லட்சம் வரை ஈட்டும் தனிநபர்கள், நிறுவனங்கள் சமர்ப்பிப்பதற்கான 2025-26 கணக்கீட்டு ஆண்டிற்கான புதிய வருமான வரி படிவங்களை 1 மற்றும் 4 ஆகியவற்றை வருமான வரித்துறை வெளியிட்டுள்ளது. ஏப்ரல் மாதத்தில் 2,37,000 கோடி ரூபாய் GST வசூலாகி உள்ளதாக ஒன்றிய நிதி அமைச்சகம் அறிவிப்பை வெளியிட்டுள்ளது. சித்திரை திருவிழா தொடங்கிய நிலையில் தமுக்கம் மைதானத்தில் நடப்பாண்டு அரசு சித்திரை பொருட்காட்சி மே 4ஆம் தேதி தொடங்குகிறது. 19 கிலோ எடை கொண்ட வணிக பயன்பாட்டு சிலிண்டரின் விலை 15 ரூபாய் 50 பைசா குறைந்து 1906 ரூபாயாக விற்பனையாகிறது. வீட்டு உபயோக சிலிண்டரின் விலையில் எந்த ஒரு மாற்றமும் இல்லை. திருவள்ளூர் புறவழி சாலை முதல் ஸ்ரீபெரும்புதூர் வரையிலான 30 கிலோமீட்டர் நீளத்திற்கான 6 வழி சாலை திட்டப் பணிகளை துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தொடங்கி வைத்தார். தமிழ்நாடு வணிகர் சங்கங்களின் பேரமைப்பின் 42வது வணிகர் மாநாடு மதுராந்தகத்தில் நடைபெற உள்ளது. இளங்கலை மருத்துவ மாணவருக்கான முதல் தேசிய மாநாடு இன்றும் நாளையும் சென்னை கலைவாணர் அரங்கில் நடைபெற உள்ளது.
தமிழ்நாட்டில் அட்சய திருதி அன்று 272 கோடி ரூபாய் வருவாயை பதிவுத்துறை ஈட்டியது என்று தகவல் வெளியாகியுள்ளது. திருத்தணி முருகன் சுவாமி கோவிலில் சித்திரை பிரமோற்சவ விழா கொடியேற்றத்துடன் தொடங்கியது. தமிழில் பெயர் பலகை வைக்காத கடைகளுக்கு 2000 ரூபாய் அபராதம் விதிக்கப்படும் என்று அமைச்சர் மு. பெ. சாமிநாதன் அவர்கள் தகவல் தெரிவித்துள்ளார். தமிழகத்தில் தனியார் பள்ளிகளில் நிர்ணயிக்கப்பட்ட கட்டணத்தை விட அதிக கட்டணம் வசூலித்தால் கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என்று தமிழக பள்ளிக் கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் அவர்கள் எச்சரிக்கை விடுத்துள்ளார். சென்னை எல்லை சாலை திட்டத்தின் பகுதி 3 பணிகளை துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தொடங்கி வைத்தார். தேமுதிகவின் தலைமை செயற்குழு மற்றும் பொதுக்குழு கூட்டத்தில் வி. விஜய பிரபாகர் அவர்கள் இளைஞரணி செயலாளராக நியமனம் செய்யப்பட்டுள்ளார். காலனி என்ற சொல் நீக்கப்படுவது போல் ஜாதி பெயரில் இருக்கும் தெருக்களின் பெயரையும் நீக்க வேண்டும் என்று இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில செயலாளர் முத்தரசன் அவர்கள் வலியுறுத்தியுள்ளார். ஜாதிவாரி கணக்கெடுப்பை அறிவித்தது இந்தியா கூட்டணிக்கு கிடைத்த மிகப்பெரிய வெற்றி என்று முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் தெரிவித்துள்ளார். குழந்தைகளுக்கு தமிழ் பெயர் வைக்க உதவுவதற்காக இணையதளம் உருவாக்கப்படும் என்று முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் தெரிவித்துள்ளார். வருகின்ற மே 4ஆம் தேதி நீட் தேர்வு நடைபெறவுள்ள நிலையில் இதற்கான நுழைவுச் சீட்டு வெளியிடப்பட்டுள்ளது. மதுரை மீனாட்சி சுந்தரேஸ்வரர் கோவிலில் சித்திரை திருவிழாவின் முக்கிய நிகழ்வான கள்ளழகர் ஆற்றில் இறங்கும் நிகழ்வு மே 12ஆம் தேதி நடைபெற உள்ளது. திருவண்ணாமலை அண்ணாமலையார் சுவாமி கோவிலில் அறங்காவலர் குழு தலைவராக ஜீவானந்தம் நியமனம் செய்யப்பட்டதை ரத்து செய்து உயர்நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளது. அடுத்த ஆண்டு ஜனவரி 9ஆம் தேதி கடலூரில் தேமுதிக மாநாடு நடைபெறும் என்று தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் அறிவித்துள்ளார். சென்னை மாநகர போக்குவரத்து கழகத்தில் இயங்கும் 7 வழித்தட பேருந்துகளின் எண்கள் மாற்றியமைக்கப்பட்டுள்ளன. இத்துடன் இன்றைய தலைப்புச் செய்திகள் நிறைவடைகின்றன. மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள AgniPoo சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.